கொள்ளைகள், கொள்ளைகள், கூலிப்படையினருடைய அட்டகாசம், இந்த மாதிரியான செய்திகள் கவலைக்குரிய வகையிலே 2-3 நாட்களுக்கு ஒரு தடவை தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக போதை கலாச்சாரம் என்பது தலை தூக்கி இருக்கிறது. கஞ்சாவோ மது பழக்கமோ அல்லது கொஞ்சம் காஸ்ட்லியான சர்க்கிளில் காஸ்ட்லியான போதை வஸ்துக்களோ இவையெல்லாம் பாலியல் அத்துமீறல்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்கு.
அமைச்சர் ரகுபதி அவர்கள் இதை சொல்றாரு, பெண்கள் பாதுகாப்புல தமிழ்நாடு எப்பவும் முன்னிலையில இருக்கு, இது மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடக்கிறத வச்சு நீங்க ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகம் சொல்ல வேண்டான்றார்ல.
அதாவது இவர் சொல்வது, இவர் அமைச்சர் அவ்வாறு பேசுவது, சட்ட அமைச்சர் அவ்வாறு பேசுவது பூசி மெழுகுகிற வேலை, புண்ணுக்கு புணுகு பூசுகிற வேலை. குற்றவாளிகளை சுதந்திரமாக திரிய அனுமதிக்கவே கூடாது. ஆனால் இப்போது இந்த ஆட்சி வந்த பிறகு குற்ற பின்னணி உடையவர்கள் ஆளுங்கட்சியின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளலாம் என்கிற நிலையும் கூட சில நேரங்களில் சில நிகழ்வுகளில் உருவாகி இருக்கிறது என்பதை நாம் செய்திகளின் மூலம் பார்த்தோம். நூற்றுக்கணக்கானவர்களுடைய புகைப்படங்களுடன் கூடிய ஆதாரங்களை தேர்தல் கமிஷன் தயாராக வைத்திருக்கிறது, வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த குற்றச்சாட்டு ஏற்க இயலாத குற்றச்சாட்டு. வேறு பிரச்சனைகளில் இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் வைக்கிற குற்றச்சாட்டு. குறிப்பாக அண்மையில 2 பெரிய ஊழல் கரையை திமுக மேலே பூசி இருக்கிறது. அந்த கரையை துடைத்து தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் திமுகவுக்கு இருக்கிறது. வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்போம் நீதிமன்றத்தில் போய் என்று அதிமுக சொல்லியிருக்கிறது.
அதான் இரட்டை வேடம்ன்றாரு eps, இரட்டை வேடம்.
இரட்டை வேடம்லாம் இல்ல, இவரை ஆதரிக்கிறாங்க.
அதே சொல்ற eps தான் அவருடைய நிர்வாகிகளுக்கு வெளியிட்ட கடிதத்துல வந்து நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டா இதை பாருங்கன்றாங்க.
இரு திராவிட முன்னேற்ற கழகம் 2017 வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தேவை என்று மனு கொடுத்ததா இல்லையா? இப்போது எப்படி நீங்கள் மாற்றி பேசுகிறீர்கள்? நீங்கள் போடுவதுதான் இரட்டை வேடம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதலாவதா இப்போ தமிழ்நாட்டை உலுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன். இந்த kovai கல்லூரி மாணவி விவகாரம், கூட்டுப்பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டதில் ஒரு காவல்துறையினர் ஒரு உடனடி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த 3 பேரை வந்து சுட்டு பிடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதுல செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க காவல்துறையினோட செயல்பாடு?
காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை நான் வரவேற்கிறேன். அதே சமயம் தமிழகத்தில் குற்றங்களின் எண்ணிக்கை பெருகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த மாநிலத்தில் இவ்வளவு நடக்கலையா, போன வருஷத்தோட இந்த வருஷம் குறைவு, இந்த மாதிரியான கணக்கு விவரங்களை காவல்துறை அதிகாரிகளோ அல்லது ஆளும் தரப்பினரோ சொல்லக்கூடாது. அப்படி சொல்வது என்பது பொறுப்பற்ற தனமாகத்தான் பார்க்கப்படும். இன்றைக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் சிறையிலிருந்து ஜாமீனில் வருகிறவர் வெட்டப்படுகிறார், அல்லது விடுதலையாகி வெளிவருகிறவர் வெட்டப்படுகிறார். துரத்தி துரத்தி காவல் நிலையத்திற்குள்ளேயே புகுந்து ஒரு கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஒரு வழக்கறிஞரை தாக்குகிறார்கள். பட்டப்பகலிலேயே வீடு புகுந்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுகிற செயல் நடைபெறுகிறது. கொள்ளைகள், கூலிப்படையினருடைய அட்டகாசம், இந்த மாதிரியான செய்திகள் கவலைக்குரிய வகையிலே 2-3 நாட்களுக்கு ஒரு தடவை தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இது வந்து எல்லா காலத்திலும் இருக்கிறது என்கிற ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்கப்படுகிறது.
அது ஸ்டாட்டிஸ்டிக்கலாகவும் கம்மியாக இருக்குன்னு கம்பேர் பண்ணுறாங்க.
எல்லா காலத்திலும் இல்லை தான், ஸ்டாட்டிஸ்டிக்கலாக கம்மியாக இருக்குன்றதை ஏற்க இயலவே இயலாது. நீங்கள் வந்து ஒருவேளை ரெக்கார்ட் பண்ணாமல் இருக்கீங்களோ என்னமோ, எஃப்ஐஆர் போடுறது இல்லையா, இல்லை நான் நடந்த குற்றங்களின் எண்ணிக்கையை சரியாக கணக்காட்டலையான்னு தெரியல. பேப்பரை திறந்தால் கிரைம் நியூஸ் பல பக்கங்களில் வருகிறது. நீங்கள் தந்தி பேப்பரையோ வேறு பேப்பரையோ திறந்தீங்கன்னா வெவ்வேறு பக்கங்களில் கிரைம் நியூஸ் தான் அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இது வந்து போதை கலாச்சாரத்தினுடைய ஒரு தாக்கம், விளைவு என்று ஓரிரு அரசியல் தலைவர்களும் சமூக பிரஜை உள்ள ஒரு ஆய்வு நடத்துகிறவர்களும் சொல்லுகிறார்கள். நிச்சயமாக போதை கலாச்சாரம் என்பது தலை தூக்கி இருக்கிறது. கஞ்சாவோ மது பழக்கமோ அல்லது கொஞ்சம் காஸ்ட்லியான சர்க்கிளில் காஸ்ட்லியான போதை வஸ்துக்களோ இவையெல்லாம் அத்துமீறல்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. நீங்கள் வந்து நான் நீண்ட நாளாக இவர்கள் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருகிறேன் என்று சொன்னார்கள். அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. கடை நேஷனல் ஹைவேஸில் மூடினாங்கன்னா உள்ளே கொண்டு வராங்க. அது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் திமுக ஆட்சியாக மக்களை கண் துடைப்பு செய்து ஏமாற்றுகிறார்கள். மிகப்பெரிய அளவில் ரெவென்யூவுக்கு சாராயத்தை, மதுபான விற்பனையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சர்க்காராகத்தான் இந்த சர்க்காரும் இருக்கிறது, போன சர்க்காரும் இருந்திருக்கிறது. ஆகவே அதில் ஒரு குறைந்தபட்சம் சமூக பொறுப்புணர்வோடு மாலை 4 மணிக்கு மேலே தான் கடையை திறக்கிறது என்ற முடிவு எடுத்து பாருங்களேன். ஏன் எடுக்க மாட்டேன் என்கிறீர்கள்? குடிக்கிறவன் எப்படியும் குடித்து தொலைகிறான், சீரழிகிறான், தெருவிலே விழுந்து கிடக்கிறான், அல்லது வன்முறையில் ஈடுபடுகிறான், வன்புணர்வில் ஈடுபடுகிறான். ஆனால் நீங்கள் மது கடைகள் இயங்குகிற நேரத்தையாவது குறையுங்களேன், அதை ஏன் குறைக்க மாட்டேன் என்கிறீர்கள்? டெல்லியிலே இப்போது எப்படி என்று தெரியவில்லை, முன்பெல்லாம் மாலை 5 மணி 6 மணிக்கு தான் லிக்கர் ஷாப்ஸே will be opened. நீங்கள் அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை இங்கே கொண்டு வாருங்களேன். காலையில் வந்து என்ன குறிப்பிட்ட டைம் நீங்கள் அறிவித்திருக்கிறீர்களோ, 11 மணி என்னமோ, அந்த டயத்துக்கு முன்னாடியே டாஸ்மாக்ல கிடைக்கிறது என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை. திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை என்னவென்று சொன்னால், மது அதிகாரபூர்வமாக மதுக்கடைகள் திறந்திருக்க வேண்டிய நேரத்திற்கு பதிலாக, அதிகாரபூர்வமாக மதுக்கடைகள் மூட வேண்டிய நேரத்திற்கு பதிலாக தங்கு தடையின்றி எப்போதும் மது கிடைக்கும் என்கிற சூழ்நிலையை பல்வேறு பகுதிகளில் ஏற்படுத்தி இருப்பதுதான் திராவிட மாடல் அரசின் லட்சணம். அதைத்தான் சாதனை என்று அவர்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும்.
இதுல பெண்கள் பாதுகாப்புன்னு பார்க்கும் பொழுது இப்போ அமைச்சர் ரகுபதி அவர்கள் இதை சொல்றாரு, பெண்கள் பாதுகாப்புல தமிழ்நாடு எப்பவும் முன்னிலையில இருக்கு.
ஆகவே
இது மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடக்கிறத வச்சு நீங்க ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகம் இருக்கிறதுன்னு சொல்ல வேண்டான்றார்ல.
அதாவது இவர் சொல்வது, இவர் அமைச்சர் அவ்வாறு பேசுவது, சட்ட அமைச்சர் அவ்வாறு பேசுவது பூசி மெழுகுகிற வேலை, புண்ணுக்கு புணுகு பூசுகிற வேலை, உண்மை நிலையை மறைக்கிற முயற்சி. அந்த முயற்சி எடுபடவே எடுபடாது. பத்திரிகை படிக்கிறவர்களுக்கு அறிவில்லையா? சொந்த புத்தியோடு பல செய்திகளை டிவியில் பார்க்கவில்லையா? என்னென்ன அக்கிரமங்கள் நடக்கிறது? அதாவது பலவிதமான சில விதமான குற்றங்களுக்கு அரசு பொறுப்பாக முடியாது, அது நான் ஒப்புக்கொள்கிறேன். கள்ளக்காதல் விவகாரத்திலே கொலை நடைபெறுகிறது என்றால் அதற்கு அரசு பொறுப்பாக முடியாது. ஆனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று கருதப்படக்கூடிய வகையிலே ரவுடிகளுடைய கத்தை எடுத்துக்கொண்டு சுத்துவது, வெட்டுவது, பழைய பகையை தீர்த்து கொள்வது, இந்த மாதிரி செய்திகள்லாம் பார்க்கிறோமே. நான் என்ன சொல்லுகிறேன், குற்ற செயல்களில் அடிக்கடி ஈடுபடுகிறவர்களை தொடர் கண்காணிப்பில் வைத்திருப்பது காவல்துறையிலே ஒரு சிஸ்டம். அவர்கள் வந்து ஜாமீனில் வந்திருந்தால் அந்த ஜாமீனை ரத்து செய்யக்கூடிய முயற்சியில் எடுப்பது, குண்டர் சட்டத்தில் அடைப்பது, பழைய வழக்குகளில் விரைவாக நடவடிக்கை எடுப்பது, இப்படி பல்வேறு விவகாரங்கள் இருக்கின்றன. நான் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளிடம் நான் பேசியிருக்கிறேன் இது பற்றி.
இவங்க கூட ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ்ன்றாங்க.
இம்மாதிரியான குற்றங்களை எவ்வகையில் தடுக்க முடியும் என்பதற்கு பல வழிமுறைகள் இருக்கின்றன. குற்றவாளிகளை சுதந்திரமாக திரிய அனுமதிக்கவே கூடாது. ஆனால் இப்போது இந்த ஆட்சி வந்த பிறகு குற்ற பின்னணி உடையவர்கள் ஆளுங்கட்சியின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளலாம் என்கிற நிலையும் கூட சில நேரங்களில் சில நிகழ்வுகளில் உருவாகி இருக்கிறது என்பதை நாம் செய்திகளின் மூலம் பார்த்தோம். ஆகவே அதையும் அனுமதிக்க கூடாது. காவல்துறையில் ஆளுங்கட்சியினுடைய தலையீடே இருக்கக்கூடாது. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இருந்தபோது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணுவதற்கு மந்திரிகளை அஞ்சுவார்கள். ஒரு சாதாரண போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எஸ்பிஐ அழைத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைய ஆளுங்கட்சி இருக்கிறது. அப்படியெல்லாம் இருக்கவே முடியாது அதிமுக ஆட்சியில். நான் சொல்வது செல்வி ஜெயலலிதா இருந்தபோது, பின்னால் அந்த நிலையெல்லாம் தளர்த்தப்பட்டு விட்டது. ஆனால் எதற்காக நான் சொல்லுகிறேன் என்றால், சட்டம் ஒழுங்கு நிலை கவலை அளிக்கக்கூடிய மிக மோசமான நிலையில் இருக்கிறது என்பதற்கு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு தான் kovai சம்பவம், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் என்று நான் பார்க்கிறேன்.
இந்த SIR விவகாரத்துல வந்து தேர்தல் ஆணையம் சதி செய்ய பார்க்கிறது அப்படின்னு முதல்வர் சொல்றாரு. இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த பீகார்ல தமிழ்நாட்டை பத்தி பிரதமர் பேசினது இங்க தமிழ்நாட்டுல வந்து பேசுவாரான்னு முதல்வர் கேட்கிறாரு. இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற அக்கிரமங்கள், தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத போக்குகள் இவற்றிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். SIR என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது இந்தியாவிலேயே இப்போதுதான் முதன்முறையாக நடைபெறுவதைப் போல ஒரு கட்டமைப்பை திமுக சித்தரிக்க முயற்சிக்கிறது. அதுவே ஒரு மோசடி, ஏமாற்று வேலை. நாடாளுமன்றம், நான் சொல்வது இந்திய ஜனநாயகத்தில் இது 9வது முறையாக வாக்காளர் பட்டியல் திருத்தப்படுகிறது, முதல் முறை அல்ல. காங்கிரஸ் ஆட்சி காலங்களிலும் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் திருத்த பணி என்பது மிக அவசியமான ஒன்று. வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள் இடம்பெற முடியும். இடம்பெயர்ந்தவர்கள் புதிய இடங்களில் தங்களுடைய வாக்குகளை மிக அருகில் பதிவு செய்யக்கூடிய சூழல் உருவாகும். இறந்தவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும். அது தவிர வேறு நாட்டவர் அல்லது இங்கே வாக்களிக்க தகுதி இல்லாதவர்களுக்கு வாக்களிக்க முடியாது என்கிற சூழ்நிலை ஏற்படுத்தப்படும். இத்தனை சாதகமான அம்சங்கள் இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை தமிழக முதலமைச்சர் எதிர்க்கிறார் என்றால் அது முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம் கொண்ட எதிர்ப்பு, வேறு எந்த நோக்கமும் அதற்கு கிடையாது. மத்திய பாஜக அரசை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி குறை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி குறை சொல்லி தன்னுடைய ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய குற்றங்களை மறைக்க வேண்டும். தன்னும் மீதும் ஆட்சியின் மீதும் இருக்கக்கூடிய விமர்சனங்களை பெரிய திரை போட்டு மறைப்பதற்கு தான் பாஜகவை பற்றிய விமர்சனங்கள். நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களும் சரி, காங்கிரஸை சேர்ந்தவர்களும் சரி, இதற்கு முன் EVM எப்படியாவது எடுத்துவிட்டு பழைய பேலட் பேப்பர் சிஸ்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். மின்னணு வாக்குப்பதிவு முறையை மாற்றிவிட்டு வாக்குச்சீட்டின் மூலம் பழையபடி தேர்தல் நடத்த வேண்டும் என்று பேசி பார்த்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கைக்கு மக்கள் மத்தியும் ஆதரவில்லை, மத்திய அரசும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தேர்தல் கமிஷனும் அதை நிராகரித்தது. தேர்தல் கமிஷன் அரசியல் கட்சிகளுக்கு அறைகூவல் விடுத்தது. இவர்கள் தோல்வியை தழுவினால் என்ன சொன்னார்கள்? காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள், திமுக சொல்லவில்லை, ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்துட்டாங்க. தேர்தலில் தோல்வியடைந்த, படுதோல்வி அடைந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி என்ன சொன்னார்? கைக்கு அழுத்தினா தாமரைக்கு உழுது, அந்த மாதிரி சிஸ்டத்தை கொண்டு வந்து பல பூத்துல செஞ்சிட்டாங்க. பிதற்றலாக இல்லையா என்று கேட்கிறேன்.
ஓட் சோரின்னு சொல்லி ஒரு பெரிய விஷயம் பண்ணாரு.
அதுதான் ஆதாரங்கள் எதுவும் கொடுக்கவில்லை.
அதுக்கான ஆதாரங்களோட ஒரு வெளிப்படுத்தினால
நீங்கள் சொல்லுவது வாக்காளர் பட்டியல் விவகாரம், நான் அதற்கு பிறகு வருகிறேன். நான் சொல்லுவது EVM machine பற்றி தேர்தல் கமிஷன் 2 முறை காங்கிரஸ் கட்சிக்கு சேலஞ்சு செய்தது. இதில் முறைகேடு நடத்த முடியுமா, நிரூபித்து காட்டுங்கள் என்று சொன்னது. அதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்களா? தயாராக இல்லவே இல்லை. இவர்களுக்கு என்னன்னா, ஓட்டுச்சீட்டு வந்ததுன்னா அதிகாரிகளை துணை வைத்துக் கொண்டு பணத்தை கொடுத்து அடுத்த கட்சிக்காரன் தொடர்த்திட்டு, இல்லை அவனுக்கும் பணத்தை கொடுத்து பூத்தை மூடிட்டு முத்திரை குத்திடலான்னு திமுக நினைக்குது, காங்கிரஸ் நினைக்குது. அந்த முயற்சி நடைபெறலை.
இப்ப கூட்டணி பலத்தின் காரணமா திமுக ஜெயிச்சதுனால இவிஎம் பத்தி பேசுறது இல்லை. காங்கிரஸ் தான் லபோ திபோன்னு அடிச்சுக்குது. ஏன்னா காங்கிரஸ் தொடர்ந்து தோல்வியை தழுவி கொண்டிருக்கு. ராகுல் காந்தி is not winnable material, ராகுல் காந்தி is not a prime ministerial candidate என்பதை திரும்ப திரும்ப மக்கள் உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஓட்டை திருடிட்டாங்கன்னு அடுத்து கதறாரு. முதல்ல இவிஎம் பத்தி கதறினாரு, அப்புறம் ஓட்டை திருடினாங்க. எங்கே திருடினாங்க? வெளிநாட்டை சேர்ந்தவர்கள்லாம் இங்கே வாக்களித்துக் கொண்டிருக்கக்கூடிய முறை இருந்தது. அதே போல வெவ்வேறு இடங்களில் வாக்களிக்கக்கூடிய வாக்கு வச்சுட்டு பீகாரிலையும் வாக்களிக்கக்கூடிய முறை இருந்தது. நூற்றுக்கணக்கானவர்களுடைய புகைப்படங்களுடன் கூடிய ஆதாரங்களை தேர்தல் கமிஷன் தயாராக வைத்திருக்கிறது, வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த குற்றச்சாட்டு ஏற்க இயலாத குற்றச்சாட்டு. வேறு பிரச்சனைகளில் இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் வைக்கிற குற்றச்சாட்டு. குறிப்பாக அண்மையில இரண்டு பெரிய ஊழல் கரையை திமுக மேலே பூசி இருக்கிறது. அந்த கரையை துடைத்து தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் திமுகவுக்கு இருக்கிறது.
இந்த விஷயத்துல அவங்க கோர்ட்டுக்கே போயிருக்கிறாங்கல்ல. இப்போ அவங்க சைடு பாசிட்டிவான விஷயங்களோ ஆதாரங்களோ இல்ல நிரூபிக்கிறதுக்கு எந்த விஷயங்களோ இல்லாமல் இருந்துட்டா எப்படி சுப்ரீம் கோர்ட் போக முடியும்?
அண்ணா திமுக நிச்சயமாக போயிருக்கிறார்கள். அண்ணா திமுக எதிர் சவால் விட்டிருக்கிறது. நாங்கள் பீகார் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்போம் நீதிமன்றத்தில் போய் என்று அண்ணா திமுக சொல்லியிருக்கிறது.
அதான் இரட்டை வேடம்ன்றாரு eps, இரட்டை வேடம்.
இரட்டை வேடம்லாம் இல்ல, இவரை ஆதரிக்கிறாங்க.
அதே சொல்ற eps தான் அவருடைய நிர்வாகிகளுக்கு வெளியிட்ட கடிதத்துல வந்து நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டா இதை பாருங்கன்றாங்க.
இரு திராவிட முன்னேற்ற கழகம் 2017 வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தேவை என்று மனு கொடுத்ததா இல்லையா? இப்போது எப்படி நீங்கள் மாற்றி பேசுகிறீர்கள்? நீங்கள் போடுவதுதான் இரட்டை வேடம். இரண்டாவது, தமிழக முதலமைச்சர் கோர்ட்டுக்கு போகிறார் அல்லவா? நீங்கள் அப்படி கோர்ட்டுக்கு விரைவாக போங்க, கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அந்த வேகத்தை ஏன் மற்ற விஷயத்துல காட்ட மாட்டேன்றீங்க? டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கிறது அமலாக்கத்துறை, எஃப்ஐஆர் பதிவு செய்யுங்கள். அமைச்சர் நேரு துறையில வேலைக்கு ஆட்களை தேர்ந்தெடுப்பதில் பெருமளவுக்கு லஞ்ச பணம் கைமாறி இருக்கிறது என்று 150 பேர் விவகாரத்தில் ஆதாரங்கள் இருப்பதாக 222 பக்க கடிதம் எழுதியிருக்கிறது. அதுக்கு உடனடியாக அனுமதி கொடுங்களேன். மடியில கனம் இல்லை என்றால், திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு திராணி இருந்தால் லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்யட்டும். ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு சௌகரியமான விஷயம்னா கோர்ட்டுக்கு போவீங்க, சௌகரியம் இல்லாத விஷயம்னா அப்படியே வாய்தா மேல வாய்தா வாங்குவீங்களா? செந்தில் பாலாஜி விஷயத்துல வாங்குற மாதிரி
இல்ல, இந்த SIR விவகாரத்துல நாங்க இதை வேணான்னுலாம் சொல்லல, இவ்வளவு அவசர கதியில பண்ண வேணாம்னு சொல்றோம், ரிலாக்ஸாவே பண்ணலாமே ஆஃப்டர் எலெக்ஷன்ன்றாங்க.
அவசர கதியெல்லாம் இல்லை, நிதானமாக. அது வேணா கேளுங்க, இருங்க, ஒரு மாசம் கணக்கெடுப்பு நடக்குது, ஒரு மாசம் கணக்கெடுப்பு போதாது, இன்னொரு 15 நாட்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுங்க. ஒரு மாசம் அது பேர் என்ன, ரெவ்யூ தாக்கல் செய்வதற்கு அவகாசம் போதாது அப்படின்னு கேட்டால் புரிந்து கொள்ளலாம். SIRஐ முதலில் தீவிரமாக எதிர்த்தார்கள். தீவிர பட்டியல் திருத்தத்தை தீவிரமாக எதிர்த்தது திமுக. அதற்கு காரணம் தங்கள் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ராம்சர் குறியீடு உள்ள பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட எப்படி அனுமதித்தார்கள்? எவ்வளவு நெஞ்ச அழுத்தம் இருக்க வேண்டும் அதிகாரிகளுக்கு அந்த ஃபைல்ல கையெழுத்து போடுவதற்கு? ஒன்று ரெண்டு மூத்த அதிகாரிகள் கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போட்டிருக்கிறார்கள் என்று அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டி இருக்கிறது. சதுப்பு நில பகுதியில், ஈரநில பகுதியில் ஏற்கனவே ஏரிகளில் திமுக அதிமுக ஆட்சியில் மாறி மாறி வீடு கட்ட அனுமதி கொடுத்து கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து விட்டு இப்போது மீண்டும் ஒரு சதுப்பு நிலத்தில் வீடு கட்டுவதற்கு எப்படி அனுமதித்தார்கள்? நான் கேட்கிறேன். ஏரிகளில் வீடு கட்டுறதுனால தானே ஹெலிகாப்டர்ல போய் ஃபுட் பாக்கெட் போட வேண்டியிருக்கு. எப்படி கொடுத்தீங்க அந்த மாதிரி வீடு கட்டுற திட்டத்துக்கெல்லாம்? லஞ்சம், பல கோடி லஞ்சம். அதிமுக ஆட்சியிலையும் சரி, திமுக ஆட்சியிலையும் சரி, பல கோடி லஞ்சம் வாங்கி கொண்டு வீடு கட்ட அனுமதி கொடுக்கிறார்கள் ஏரி பகுதிகளில், சதுப்பு நில பகுதிகளில். அதே ஊழல் தான் இந்த விவகாரத்திலும் பள்ளிக்கரணையிலும் நடந்திருக்குமோ என்கிற பலமான சந்தேகம் எழுகிறது. கோர்ட் அதற்கு ஸ்டே கொடுத்ததை நான் வரவேற்கிறேன். நான் மிக முக்கியமான கோரிக்கையை தமிழக அரசுக்கு நெஞ்சுரம் இருந்தால் அந்த கோரிக்கையை ஏற்க வேண்டும். ஐஐடி ப்ரொஃபசர்களை கொண்டு அங்கு இந்த பகுதியில் ஆய்வு நடத்த வேண்டும். ஐஐடி ப்ரொஃபசர்கள் சொல்ல வேண்டும், அது ஈரநிலம் இல்லாத பகுதி, பட்டா நிலம் தான் என்று. நீங்கள் சொல்லுவதை நம்பவே முடியாது. ஏனென்றால் உங்கள் சரித்திரம் ஊழல் சரித்திரம். ஆகவே ஐஐடி பேராசிரியர்கள் ஆய்வு நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டும். இந்த கோரிக்கையை உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு நான் கொண்டு செல்ல விரும்புகிறேன். ஆகவே இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்குத்தான் முதலமைச்சர் படாத பாடுபடுகிறார். அது நடக்காது.
K.N.NEHRU விவகாரத்துல அவர் வந்து நம்ம என் சைடு எந்த தப்பும் கிடையாது, நாங்கள் ப்ராப்பராக தான் பண்ணியிருக்கோம், எல்லா ப்ராசஸும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஏற்கனவே இது பற்றின வழக்குலையும் கூட கோர்ட் வந்து அதை தள்ளுபடி பண்ணிருக்கிறாங்கல்ல மேற்கோள் காட்டுறாருல. இப்போ
இல்ல இல்ல, அது தள்ளுபடி பண்ணது வேற விஷயம், இது வேற விஷயம். K.N.NEHRU அந்த மாதிரி சொன்னாருன்னா மக்கள் காதுல பூ சுத்திட்டு இல்ல, பத்திரிகையாளர்கள் அரசியல் விமர்சகர்கள் காதுல பூ சுத்தல. சிபிஐ வழக்கு வேற, அந்த பேங்க் கேஸ் வேற. பேங்க் கேஸை பத்தி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு கணக்கு, ஒரு விஷயத்துக்காக பணம் வாங்கிட்டு வேற ஒரு விஷயத்துக்கு டைவர்ட் பண்ணியிருக்காருன்ற கேஸ்ல தான் இவர் கோர்ட்டுக்கு போனாரு. இது வேற. உங்க தம்பி வீட்டுல, உங்க தம்பி ஆபீஸ்ல எப்படி இந்த பேப்பர்லாம் இருந்தது? அந்த கேள்விக்கு நேரு முதல்ல பதில் சொல்லணும். உங்க தம்பி ஆபீஸுக்கும் உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? அவர் ஆபீஸ்ல ஏன் பேப்பர்லாம் போச்சு? அங்கேதான் கண்டெடுக்கப்பட்டது என்று அமலாக்கத்துறை சொல்லுகிறது. ரகசிய குறியீடுகள், ரகசிய பரிவர்த்தனைகள், 10 ரூபாய் நோட்டை வச்சு பேரங்கள். ஆகவேதான் இது முழுமையான விசாரணைக்குரியது. நேருவின் மறுப்பு நிராகரிக்கத்தக்கது.
இல்லை, இன்னும் ஒரு படி மேலே போய் இப்படியாப்பட்ட ஆவணங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா, அதாவது ஜோடிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சந்தேகத்தை கிளப்புறாங்க.
ஜோடிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் ஜோடிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா என்ற உண்மை தெரிய வேண்டுமென்றால் அமைச்சர் நேரு அவர்கள் துணிச்சலோடு அந்த எஃப்ஐஆர் போடுவதற்கு அனுமதிக்கட்டும். அப்போது அமலாக்கத்துறையை கூறியது பொய் என்று தெரிந்தால் நீதிமன்றம் அமலாக்கத்துறையின் தலையில் குட்டு வைக்கும், அல்லது விசாரணை வளையத்தில் நீங்கள் சிக்குவீர்கள். நீங்கள் பொய் என்று தெரிந்தால் நேரு அடுத்த செந்தில் பாலாஜி ஆகக்கூடிய நிலைமை கூட வரலாம்.
நேரு எப்படிப்பட்ட சிக்கல்ல சிக்கி இருக்கிறாரு இந்த இப்ப சுச்சுவேஷன்ல பார்க்கும்போது?
இப்போதைக்கு எஃப்ஐஆர் போட விடாமல் தடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அரசாங்கம் தானே போடணும், போலீஸ் துறை முதலமைச்சர் கையில தானே இருக்கு.
இல்ல மாற்று வழியை ஈடி தேடுமா அதுல?
இல்லை இடி இப்போ வந்து கோர்ட்டுக்கு போறாங்களா இல்லை வேற யாராவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போறாங்களா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இப்போ இதில் செங்கோட்டையன் விவகாரம் வருவோம். அவர் வந்து திடீர்னு இப்போ ஓபிஎஸ், டிடிவி உங்களெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஒன்றாக ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருந்தாரு. இப்போ அதுக்கப்புறம் நிறைய பேசுபொருள்கள் இருந்தது, கட்சியிலேருந்து நீக்கப்பட்டார். அதற்கு அடுத்தபடியாகி ஒரு தேர்தல் ஆணையம் லெட்டர் எழுதுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல. செங்கோட்டையன் அவர்களை மையப்படுத்தின இந்த விஷயத்தின் மூலமாக அதிமுகவிற்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட காத்திருக்கிறது?
அதிமுக மேலும் பலவீனமடையும். ஏற்கனவே அதிமுகவின் வாக்கு வங்கி 30% மேலே இருந்தது. இப்போது 22% வந்திருக்கிறது. 22% வந்த நிலையில் உங்களுடன் கூட்டணி சேர்வதற்கு எந்த கட்சியும் முன்வரவில்லை. அதிமுகவின் நிலைமை எந்த அளவுக்கு பரிதாபகரமாக போய்விட்டது என்றால், திரு எடப்பாடி பழனிசாமி ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக எங்களை நோக்கி ஒரு பெரிய கட்சி வரப்போகிறது என்றார். அவருடைய ஸ்டேட்மெண்ட் படியே ஒரு பெரிய கட்சி வருகிறது என்றால் அதிமுக சின்ன கட்சியா என்று நான் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்கிறேன். அந்த அளவு பலவீனமாகிவிட்டார். காஞ்சி போயிட்டாங்கன்னு வாங்களே, அந்த மாதிரி காஞ்சி போய் கூவி பார்த்தாரு. பெரிய கூட்டணி வரப்போகுது, மெகா கூட்டணி வரப்போகுது என்று திரு எடப்பாடி கூவினார், ஜெயக்குமார் கூவினார். யாரும் அவர்கள் பக்கம் பார்வையே திருப்பவில்லை. இப்போதைக்கு பாஜகவும் தமாகவையும் விட்டால் அதிமுகவை சீந்துவதற்கு ஆள் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக பொறுப்பாளராக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் பைஜெயந்த் பாண்டா டாக்டர் அன்புமணியை சந்தித்து முதற்கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார். அதிமுக இன்றைக்கு கூட்டணி மேலும் விரிவுபடுத்துவதற்கு பாஜகவை நம்பி இருக்கிறது, பாஜகவை அண்டி இருக்கிறது என்பதுதான் யதார்த்த நிலை.
இல்ல, ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் கூட்டணி கட்சிகளோட பேசுறது, கூட்டணி உருவாக்குறது, இதை தானே eps பார்த்துக்குவாருன்றது தானே பாஜக சொல்லியிருந்தது.
யார் பேசினார்கள்? யாரை இழுத்தீர்கள்? சார், நான் சொல்றதை கொஞ்சம் காதுல வாங்கிக்கோங்க. என்றால் நீங்களும் அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். அதிமுக தானே பெரிய கட்சி.
ஆமா
யார்கிட்டயாவது போய் பேசினாங்களா? யாராவது வரேன்னு சொன்னாங்களா? உங்களுக்கு நீங்க இந்த ஒரு மாசத்துல நீங்க பார்த்தீங்களா, யார்கிட்டயாவது போய் பார்த்து அதிமுக பக்கம் வரேன்னு சொன்னாங்களா? மாறாக தேமுதிகவுடைய பிரேமலதா அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் எங்கள் கூட்டணி முடிவை ஜனவரியில் தான் அறிவிப்போம்.
ஆமா.
அதிமுக எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பதாக சொல்லி ஏமாற்றிய கட்சி சொன்னார்களா இல்லையா? ஆகவே அதிமுகவால் ஒரு முயற்சியும் எடுக்க முடியல. இன்னைக்கு அதிமுக யாரை சார்ந்திருக்கிறது என்றால் அமித்ஷா அவர்களை சார்ந்திருக்கிறது. அமித்ஷா அவர்கள் ஆபத் பாந்தவனாக கை கொடுத்தால்தான் ஏதாவது அதிமுக தேரும், இல்லாவிட்டால் தேரவே தேராது.
அமித்ஷா என்ன கணக்கு போட்டுட்டு இருக்காரு?
இல்லை, நான் சொல்வது அமித்ஷா அவர்கள் அண்மையில் என்ன சொல்லியிருக்கிறார்? தமிழகத்தில் பீகார் தேர்தலை ஒட்டி அவர் தேசிய நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தமிழகத்திலும் எங்கள் கவனம் இருக்கிறது, கூட்டணி விரிவடையும் என்று சொல்லியிருக்கிறார். கூட்டணி விரிவடையும் என்றால் எனக்கு தெரிந்த ஒரே வாய்ப்பு தான் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சி என்பது இப்போது இரு பிரிவுகளாக பிரிந்திருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமையிலே ஒரு பிரிவும், டாக்டர் அன்புமணி அவர்கள் தலைமையிலே ஒரு பிரிவும் இருக்கின்றது. அன்புமணி தலைமையில் இருக்கக்கூடிய பிரிவோடு பைஜெயந்த் பாண்டா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மூத்த அரசியல் தலைவர். ஆகவே டெல்லியிலிருந்து யாராவது ஒரு தலைவர் வந்துதான் அவரை சமாதானப்படுத்த முடியும், பேச முடியும் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அல்லது திரு எடப்பாடி பழனிசாமி வீடு தேடி போய் பேச வேண்டும், அவர் விதிக்கிற நிபந்தனைகளை ஏற்க வேண்டும், அப்போதுதான் கூட்டணிக்கு வருவார். எனக்கு தெரிந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள், நான் கேள்விப்பட்டது பாரதிய ஜனதா தரப்பிடம் அவர் தெரிவித்ததாக நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து எனக்கு கிடைத்த செய்தி, அன்புமணி ராமதாஸை செயல் தலைவர் பதவியை எடுத்துக்கொள்ள சொல்லுங்கள், நான் தலைவராக இருப்பேன், தலைவராக இருந்து கட்சியை நடத்துவதாக இருந்தால் இணைப்பை குறித்து பேசலாம். அன்புமணி ராமதாஸ் அந்த ஆஃபரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இதுதான் இப்போது நீடிக்கிற சிக்கல். இதில் யாராவது ஒரு காம்ப்ரமைஸ் செய்ய முடியும், தலையிட்டு செய்ய முடியும் என்றால் bjp ஹைகமாண்ட் தான் செய்ய முடியும். ஏனென்றால் சென்ட்ரலில் இருக்கிறார்கள், ஒரு தேசிய கட்சி, ஒரு பிரதமரோ தேசிய தலைவரோ உள்துறை அமைச்சரோ டாக்டர் ராமதாஸிடம் பேசினால் அவர் அது குறித்து பரிசீலிக்க கூடும். ஆகவே பாமகவை வேண்டுமானால் அந்த கூட்டணிக்குள் சேர்க்க முடியும். விஜய் சேருவது கடினம் என்று நான் பார்க்கிறேன்.
விஜய் இப்போ விஜய் என்ன கால்குலேஷன் போட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கலாம். அப்போ அவர் தனிச்சு தான் நிற்க போறாரு அப்படின்னு தான் எடுத்துக்கிறதா?
என்னை பொறுத்தவரை திரு விஜய் அவர்கள் தேர்தல் நெருங்குகிற வரை, கிட்டத்தட்ட டிசம்பர் மாத இறுதி வரை அவர் இப்போதைக்கு எந்த முடிவும் எடுக்க மாட்டார் என்று அந்த கட்சியைச் சேர்ந்த ஒன்று ரெண்டு நண்பர்கள் என்னிடத்திலே சொல்லுகிறார்கள், விவரம் தெரிந்த நண்பர்கள். அவர்கள் திரு விஜய் தன்னுடைய தலைமையில்தான் கூட்டணி என்பதில் அந்த சிந்தனையில் மாற்றம் அவருக்கு வரவில்லை என்றும், ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி குறித்து பரிசீலிப்பதாக இருந்தால் கூட அந்த முடிவை டிசம்பர் மாத இறுதியில், டிசம்பர் மாத வாக்கில் தான் எடுப்பார், அதிக இடங்களில் தவெக போட்டியிட வேண்டும் என்பதை வற்புறுத்துவார் என்று தெரிவிக்கிறார்கள். முதலில் அவர் சேருவாரா என்பது சந்தேகம் என்று சொல்லுகிறார்கள். தன் தலைமையில்தான் கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும் என்று பல மாவட்ட செயலாளர்கள் நினைப்பதாகவும், சில மாவட்ட செயலாளர்கள் மட்டுமே கூட்டணி குறித்து பரிசீலிக்கலாம் என்ற கருத்தை கொண்டிருப்பதாகவும் நான் கேள்விப்படுகிறேன். பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். அந்த நிலையில் அதிமுகவுடன் அவர் சேருவது சந்தேகம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ தங்களுக்கான கூட்டணி பங்கீடுகளை கேட்டு பெறுவதில்ன்றது அந்த பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு முட்டல் மோதல்கள், மனக்கசப்புகள் இதெல்லாம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு இல்லையா? இது இப்போ எந்த நிலையில இருக்கு? இது இன்னும் எந்த நிலையை நோக்கி நகரலாம்?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய முட்டல் மோதல்கள் சரி செய்யப்பட்டு விடும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் ஒரு சீட்டுகளை அதிகமாக கொடுத்து முதலமைச்சர் சரி செய்து விடுவார். அவர் புதிய கட்சிகள் ஏதாவது வந்தால் கூட சேர்த்து கொள்ளலாம் என்ற மனநிலையில் இருக்கிறார். ஆகவே இருக்கிற கட்சிகளை அவர் இழந்து விடுவார் என்று நான் நினைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சி தங்களை விட்டு போய்விடுமோ என்கிற சிறிய கவலை மட்டும் திமுகவுக்கு இருக்கிறது. ஏனென்றால் காங்கிரஸில் ஒரு கோஷ்டி விஜயுடன் போக வேண்டும் என்று வற்புறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அதற்கு ஆதரவாக, அந்த கருத்துக்கு ஆதரவாக இல்லை என்று கூறப்படுகிறது. KC Venugopal ஆதரவாக இருக்கிறார், பிரவீன் சக்கரவர்த்தி ஆதரவாக இருக்கிறார், மாணிக்கம் தாக்கூர், அதே போல ராஜேஷ்குமார் போன்றவர்கள் ஆதரவாக, அதாவது விஜயுடன் சேர வேண்டும் என்ற கருத்துக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட
இன்னைக்கு ஆர்டிக்கிள்ல KS அழகிரி அப்படிதான் கேட்கிறாரு.
ராகுல் காந்தியை பொறுத்தவரை அவர் மாற்று முடிவை எடுப்பார் என்று தோன்றவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை காங்கிரஸ் தலைமை அந்த ரிஸ்கை எடுக்க தயாராகிவிட்டால் திமுக ஆட்சி மெஜாரிட்டி இடங்களை பெறுவது கடினமாகிவிடும்.
ஆனா மற்ற கட்சிகள் கூடவே தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இடங்களை கேட்டு பெறுவதான்.
நிச்சயமாக அந்த கூட்டணியில் நீடிப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் இந்த அணியை விட்டு போகாது என்று நம்பிக்கொண்டிருக்கிறது. ஒருவேளை போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்போது என்ன நிலைப்பாடு எடுக்கும் என்று இப்போது உறுதியாக கூற முடியாது.
ஸோ இதில் இன்னொரு விஷயம், annamalai அவர்களை மையப்படுத்தின ஒரு ஏற்கனவே நம்மளும் கூட பேசியிருக்கோம், அவர் புது கட்சி ஆரம்பிக்கிறாரா அப்படின்லாம் சில விஷயம். இப்போ அதை மையப்படுத்தி அமித்ஷா ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு இருக்கிறாரு. Annamalai, Vijay, OPS and TTV, Sasikala இவங்களாம் இருக்கிறாங்க, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் கூட வந்து பாமக வரலாம், தேமுதிக வரலாம், எக்ஸஸா பார்த்தா இவங்களெல்லாம் வச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்றதுக்காக ஒரு கால்குலேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு ஆர்டிக்கல்ல படிக்க முடிஞ்சுது. அதுக்கு பாசிபிள் இருக்கா?
இல்லை, இது வந்து எந்த அளவு பாசிபிலிட்டி என்று எனக்கு புரியவில்லை. நீங்கள் சொன்ன மாதிரி திரு annamalai அவர்களை முன்னிறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிரிவினர், தேமுதிக என்பது வரை சரி.
ம்
விஜய் என்று உள்ளே வருவதாக இருந்தால் அது பெரிய அரசியல் திருப்பமாக இருக்கும்.
ம் ஓகே,
அது நிச்சயமாக தமிழக அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அந்த அணிக்கும் தான் போட்டி என்ற சூழல் உருவாகிவிடும். annamalai அவர்களை முன்னிறுத்தி அப்படி ஒரு முடிவை பாரதிய ஜனதா எடுக்க போகிறதா என்பது புரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிற பாங்கு அணுகுமுறையில் நிச்சயமாக வருத்தம் இருக்கிறது என்று நான் கேள்விப்படுகிறேன். எல்லாரையும் ஓரங்கட்டுவது, ஒதுக்கி போவது, கூட்டணிக்கான முயற்சி எடுக்காமல் தன் இஷ்டத்திற்கு நடப்பது, விஜய்க்காக காத்திருந்து பாஜகவையே கழட்டி விடலாமா என்கிற அளவுக்கு சிந்தித்தது, இவ்வளவு விஷயங்களையும் பாஜக மேலிடம் நன்றாக அறியும்.
அதை யோசிச்சிருக்காரு, அது பாஜகவை கழட்டி விடுறது சம்பந்தமா.
இல்லை, அப்படி பல வதந்திகள் வெளியே வந்தன. நான் அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
ஓ,
ஏனென்றால் திரு எடப்பாடி பழனிசாமி சந்தர்ப்பவாத அரசியல் நடத்துபவர், யாரையும் தூக்கி எறிய தயங்க மாட்டார். கடந்த காலத்தில் தன்னை பதவியில் உட்கார வைத்த திருமதி சசிகலா அவர்களையே அலட்சியமாக பேசியவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. அதே போல பாஜக செய்த உதவியை மறந்துவிட்டு பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஆகவே அவர் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர். ஆகவே பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு நியாயமாக பார்த்தால் பாடம் போட்டி இருக்க வேண்டும். புகட்டாதது தவறு என்பது என் பார்வை. அதே போல annamalai நீடிப்பார் என்று சொல்லி நீங்கள் அதிமுக பக்கம் போயிருக்கலாம். ஆனால் annamalai அதை விரும்பவில்லை. annamalai இந்த தமிழக பாஜகவுக்கு ஒரு நல்ல டெம்போ, நல்ல ஒரு உச்சத்தில் அதை கொண்டு வந்து பேசு பொருள் மைய பொருள் நிறுத்திய நேரத்தில் தவறான முடிவை பாஜக எடுத்தது என்பதுதான் என் பார்வை. அதிமுக பக்கம் போவது என்கிற தவறான முடிவை இப்போது மாற்று அணி குறித்து சிந்திக்குமானால் அதுவும் சரியான சிந்தனையாகத்தான் இருக்கும். எப்படியானாலும் அதிமுகவோடு சேர்ந்தாலும் ஜெயிக்க போவதில்லை. ஜெயிக்காத ஒரு அணியில் இருப்பதை விட பாஜகவின் பலம் என்ன என்று பரீட்சித்து பார்ப்பது கூட சிறந்த முடிவாகத்தான் இருக்கும்.
அப்ப அதுக்கு பாசிபிள் இருக்கலாம்.
ஆனால் அந்த ரிஸ்கை எடுப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த risk is taking that risk is worthy என்பது என்னுடைய பார்வை.
இப்ப அந்த புது அணியிலேயாக இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கிற அதிமுக பாஜக கூடவாக இருக்கட்டும், தவெகவை கொண்டு வர்றதுல பாஜகவினுடைய முயற்சிக்கு இந்த இடி விசாரணை கை கொடுக்கும்னு நம்பலாமா?
இல்லை, நான் அப்படி நினைக்கவில்லை.
ஏன்னா இடி விசாரணை போன உடனே இது சம்பந்தமா தான் பேச ஆரம்பிச்சா, பாஜகவின் பிடியில் விஜய் மாட்டிக்கொண்டு விட்டார்.
இல்ல, இடி வந்து இருங்க, இடி வந்து திமுகவை நோக்கி தான் போகுதே தவிர விஜயை நோக்கி போகல. இதெல்லாம் கற்பனையான வாதம்.
இல்ல இப்போ ஒருவேளை விஜய்க்கு எதிராகவோ தவெகவுக்கு எதிராகவோ சில ஆதாரங்கள் கிடைக்கும் பட்சத்தில் அதை வைத்து தவெகவை டிரைவ் பண்ண முடியாது.
இடி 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 தவெகவுக்கு விஜய்க்கோ எதிராகவோ என்ன ஆதாரங்கள் நீங்கள் கிடைக்கும் என்று நினைக்கிறீர்கள்? இடி வராது. விஜய் அவர்கள் வருமான வரித்துறையை முறையாக செலுத்தி இருக்கிறாரா இல்லையா என்கிற பிரச்சனையை வேண்டுமானால் பார்க்கலாமே தவிர அது ஒன்றும் பெரிய அச்சுறுத்தல் அல்ல. அபராதம் விதிக்கக்கூடிய நடவடிக்கை தான். நீங்கள் கோடிக்கணக்கில் வரி ஏய்ப்பு செய்திருந்தால் கோடிக்கணக்கில் வரி கட்ட வேண்டி வரும், அந்த ஃபைன் கட்ட வேண்டி வரும். அதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் நடந்துவிட போவதில்லை. ஆகவே இந்த மாதிரியான அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிறார்கள், அதை பயன்படுத்துகிறார்கள், இதை பயன்படுத்துகிறார்கள் என்பதெல்லாம் திமுக கிளப்பி விடுகிற கதை. ஆகவே அதில் உண்மை இருப்பதாக நான் பார்க்கவில்லை.
ஓகே, ஸோ விஜயனுடைய முடிவு அவரோட தான். யார?
நிச்சயமாக தமிழக அரசியலில் விஜய் எடுக்கப் போகிற முடிவு திருப்பத்தைக்கு அல்லது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு அரசியல் நகர்வு விஜயினுடைய அரசியல் நகர்வாக இருக்கும். அது என்ன நகர்வு என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஓகேங்க சார், தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.